வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல இன்றைக்கி என்னென்னா, நம்ம கோவிலில் பண்ணுற thair satham பண்ண போகிறோம். அது என்னென்னா, வெண்ணெய் மாரி சாதத்தை வடிச்சுக்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டால் மூணு டம்ளர் ஜலம், பச்சரிசி நல்லா களைஞ்சிட்டு மூணு டம்ளர் ஜலம் விட்டு குக்கரில் அஞ்சு விசில் வச்சு இந்தமாரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் சட்டியை வச்சுட்டு இதில் நம்ம எண்ணெயை விடணும். கடுகு தாளிக்கிறதுக்கு சும்மா கொஞ்சமாக விட்டுண்டா போதும். நான் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இதில் கடுகு போடணும். கடுகு வெடிச்ச விட்டு கருவேப்பிலை போடணும். இதுக்கு என்ன தேவையான பொருள்னா, அரிசி, எண்ணெய் வேணும் தாளிக்கிறதுக்கு, கடுகு, கருவேப்பிலை, தேவைப்பட்டவா பெருங்காயம் போடலாம். நான் பெருங்காயங்கள்லாம் எதுவும் போடலை. இந்த கருவேப்பிலையை போட்டு இதை இப்படி தாளிக்கணும். வேணுங்கிறவா உப்பு போட்டுக்கலாம். சில பேர் தயிர் சாதத்துக்கு உப்பு போட்டுக்க மாட்டா, போட்டுக்க வேண்டாம். இந்த தயிர் சாதத்துக்கு ஆவக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் எதை வேணாலும் தொட்டுக்கலாம். சாம்பார் கிம்பார் அது இதுன்னு என்னென்ன இருக்கோ வீட்டில் அதெல்லாம் தொட்டுக்கலாம். இப்போ இது வந்து க வெடிச்சு கொடுத்து இதை வந்து நான் இந்த தயிர் சாதத்தில் கொட்ட போகிறேன். தேவைப்பட்டவா இதில் கேரட்டு துருவி போடுவா, வெள்ளரிக்காய் நறுக்கி போடுவா, மாதுளம்பழம் விதையை உடச்சி போடுவா. நாம் இன்றைக்கி அதெல்லாம் எதுவும் பண்ணலை. இது கொஞ்சம் ஆறின உடனே இதில் வந்து தயிர் விடணும். ஏற்கனவே நான் தயிர் விட்டு வச்சுருக்கேன். thair satham ready. இது நல்லா சர்விங் பாக்ஸுக்கு மாற்றிடலாம்.